ஈழப் போராளியாகவே தமிழகத்திலே திகழ்ந்த ஒரு கொள்கை வீரர் தோழர் வீரசந்தானம் அவர்களாவார். தஞ்சை மாவட்டத்தைச் சார்ந்த அவர் ஒரு சிறந்த பெரியாரியவாதி, சுயமரியாதைக்காரராக இறுதி வரையிலே திகழ்ந்த அவர் பல நேரங்களிலே உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நேரத்திலே கூட தன்னுடைய உறுதியை, கொள்கையை மாற்றாமல் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்த லட்சிய வீரர். அவருடைய மறைவு என்பது இந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தமிழர்களுடைய உணர்வுக்கும் வேட்கைக்கும் உரிமைக்குமே மிகப்பெரிய இழப்பு என்பதை கூறி திராவிடர் கழகத்தின் சார்பிலும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய சார்பிலும் அனைவருக்கும் ஆறுதலை கூறி அவருக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
ஓவியர் சந்தானம் அவருடைய மறைவு தமிழகத்துக்கு பெரிய இழப்பாகும். அவர் சிறந்த ஓவியராகவும் துணிகளில் டிசைன் போடுபவராகவும் ஒரு அதிகாரியாக இருந்து பணியாற்றியவர். அதே நேரத்தில் தமிழ் பற்றும் தமிழ் மக்களை பற்றியுள்ள அசையாத நம்பிக்கை உள்ளவர். அதிலும் ஈழப் போராட்டத்தில் அவர் ஒவ்வொரு கூட்டத்திலும் தீவிரமாக இறங்கி அவர் ஓய்வு பெற்ற பிறகு முழு நேர ஊழியராக பணியாற்றி வந்த தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் ஈழப் பிரச்சனைக்காகவும் உறுதியாக போராடி சிறை சென்றும் போயிருக்கிறார். அவருடைய மறைவு தமிழகத்துக்கு பெரிய இழப்பு. அதே நேரத்தில் அவருக்கு எல்லோருக்கும் உறுதியானவராக வாழ்நாள் பூராவும் அவருடைய தியாகம் எல்லோராலும் மறக்கப்படக்கூடியாத ஒரு தியாக வணங்கப்படுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓவியர் வீரசந்தானம் அவர்கள் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், சிறந்த ஓவியர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அவருக்கும் நீண்டகால உறவு இருந்தது. எங்களுக்காக பல பணிகளை அவர் செய்து உதவி செய்திருக்கிறார். அவர் சிறந்த ஓவியர் மட்டுமல்ல, தமிழ் ஆர்வலர். எழுபது வயது என்பது ஒரு முதிர்ந்த வயதல்ல. உடல்நலம் பாதித்து சிகிச்சை பலனளிக்காமல் அவர் இறந்துவிட்டார். அவருடைய இழப்பு என்பது ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவருடைய மறைவுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெருமதிப்பிற்குரிய ஓவியர் வீரசந்தானம் அவர்களின் இறப்பு மிகப்பெரிய வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது.
அவர் இறப்புக்கு எங்கள் மருத்துவரையா அவர்கள் சார்பில், மருத்துவர் அன்புமணி சார்பில், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்து அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். ஓவியர் வீரசந்தானம் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு பிரசித்தி பெற்ற ஓவியர். அவர் கைவண்ணம் எதை எண்ணுகிறாரோ அதை அப்படியே வடித்து கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஓவியர். அதோடு தமிழ் தேசியத்தில் மிகுந்த பற்று கொண்டவர், தமிழ் இன உணர்வாளர், தமிழ் வளர்க்க வேண்டும் என்று அவர் உயர்ந்த நோக்கத்தோடு தொடர்ந்து பாடுபட்டவர். ஆக சுருங்க சொன்னால் தமிழர்களுக்காகவும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் வளர்ச்சிக்கும் அயராது பாடுபட்டவர். அந்த அடிப்படையில் ஈழத்தமிழர்களின் உரிமை காப்பதிலே முன்னின்று பாடுபட்டவர். அதற்காக மருத்துவரை அவர்களால் தொடங்கப்பட்ட தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டவர். தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு மருத்துவரையா அவர்களோடு பல கால காலகட்டங்களிலே பல்வேறு நிலைகளிலே துணை நின்றவர் என்ற அந்த பெருமையெல்லாம் எண்ணி பார்க்கிறோம். ஆகவே அவருடைய இழப்பு என்பது தமிழ் இனத்திற்கு, தமிழுக்கு மாபெரும் இழப்பு என்பதை இந்த நேரத்தில் ஆழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு தமிழ் இனத்தினுடைய தமிழ் மொழியின்பால், தமிழ் பண்பாடின்பால், தமிழர்களின் உரிமையின்பால் மிகுந்த அக்கறை உள்ள, எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன் நிலையை மறந்து மக்களுக்கான பணி, உரிமைகளுக்கான தடுக்கப்படுகின்ற மறுக்கப்படுகின்ற உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு போராளியை நாம் இன்றைக்கு இழந்து நிற்கிறோம். இவருடைய வாழ்ந்த நாட்களில் நானும் அவரோடு சில ஆர்ப்பாட்டங்களிலும் சில போராட்டங்களிலும் கலந்து கொண்டவன் என்ற அடிப்படையும் தாண்டி ஒரு பொது வாழ்க்கைக்கு வரக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ஒரு மாமனிதர். அவருக்கு இப்படி ஒரு இழப்பு என்பது இது ஒட்டுமொத்த தமிழர்களின் உரிமைகளை மீட்டெடுக்க நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அத்தனை உணவாளர்களுக்கும் இது ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தாருக்கும் அவருடைய மருமகன் என்னுடைய அருமை நண்பன் சுகு அவர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் கூறும் நல்லுலகம் ஒரு போராளியை இன்றைக்கு இழந்து தவிக்கின்றது. ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்தை தமிழ்ச் சமுதாயத்துக்கு அமைத்து தமிழ விடியலுக்காக கண்கள் மூடுகின்ற அந்த கடைசி காலம் வரையிலும் களமாடிய அந்த மகத்தான மனிதன் இன்றைக்கு தன்னுடைய போராட்டத்தை நிறுத்தி கொண்டார் என்கின்ற நிலையில்தான் பார்க்க முடிகிறது.
அவர் இல்லாத இந்த போராட்ட களம் என்பது ஒரு மிகப்பெரிய சிந்தனை ஓட்டத்தையும் தெளிவான நோக்கத்தையும் இளைஞர்கள் மத்தியில் விதைத்தவர். ஒரு சிறந்த கவி ஓவிய ஓவிய கவியை இந்த மண் இழந்திருக்கிறது. தன்னுடைய தூரிகையால் லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்களுடைய படுகொலைக்கு தஞ்சையில் எழுந்த முள்ளிவாய்க்கால் அவருடைய தூரிகைக்கு சாட்சியாக அமைந்திருக்கிறது. ஒரு படைப்பாளியாக, ஒரு போராளியாக, மிகப்பெரிய சிந்தனை ஓட்டத்தின் செம்மலாக விளங்கிய அண்ணன் வீரசந்தானம் அவர்களுடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்கு பேரிழப்பாகும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைவர் வைகோ அவர்கள் இன்று இரவு, நாளை காலை இங்கே வந்து மறைந்த இந்த போராளிக்கு வீரவணக்கம் செலுத்துகின்ற விதத்தில் அவர் இங்கே பங்கேற்கிறார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மறைந்த போராளிக்கு எங்களுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை இந்த நேரத்தில் உரித்தாக்குகிறோம்.
செந்நெல்லும் செந்தமிழும் செவ்விசையும் விளைந்த தஞ்சை மண்ணின் செவ்விளைச்சல் ஓவியர் வீரசந்தானம். ஓவியராக, நடிகராக பன்முகப் பங்கினை வகித்த போதும் எல்லாவற்றுக்கும் பொது இழையாக தமிழ் தமிழின விடியலுக்கான போராட்டத்தை அவர் முன்னிறுத்தினார். அவரது இந்த இல்லத்திற்கு வைகறை என்று பெயர் சூட்டினார். தமிழீழத்திற்கும் தமிழகத்திற்கும் வைகறை காண வேண்டும் என்பதற்காக இறுதி மூச்சு வரை அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். ஒரு ஓவியப் போராளி என்று அவரை நான் சொல்ல மாட்டேன், ஓவியங்களிலும் போராடியவர் என்று சொல்லலாம். அவருடைய வாழ்க்கை என்பது போராட்ட வாழ்க்கை. எங்கிருந்த போதும் அவர் போராளியாகவே திகழ்ந்தார். உடல்நலம் தளர்ந்து மருத்துவமனை சென்று உயிர் மீண்டு வந்த பிறகும் அவர் ஓய்வெடுக்க மறுத்தார். மரணம் மட்டுமே அவருக்கு ஓய்வை தந்திருக்கிறது. அவரது வழியில் தமிழகத்தின் தமிழீழத்தின் விடுதலைக்காக, தமிழின் மீட்சிக்காக உழைக்க தமிழ்த் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பில் உறுதியேற்கிறோம். வீரவணக்கம், செவ்வணக்கம் தோழர் வீரசந்தானம்.
தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழின மேம்பாட்டிற்காகவும் தெருவெங்கும் குரல் கொடுத்து கொண்டிருந்த ஒரு கலைஞருடைய குரல் ஓய்ந்திருக்கிறது. முதுமை காலச்சூழல் எல்லாம் கடந்து அவர் உடல் அளவில் இந்த உலகத்தை விட்டு மறைந்திருந்தாலும் அவர் ஆற்றிய பணிகளும் அவர் ஆற்ற இருந்த பணிகளும் எம்மை போன்ற இளைஞர்களை உந்திச் செல்லும் என்பதில் எந்தவித அச்சமும் கொள்ள தேவையில்லை. அவருடைய கலைகளாக இருந்தாலும் சரி, அவருடைய செயல்பாடாக இருந்தாலும் சரி. கடைசியாக அவரை நான் யுகபாரதியினுடைய புத்தக வெளியீட்டு விழாவிலே தான் சந்தித்தேன். அப்போது அவர் என்னிடத்திலே சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பிஜேபிக்காரங்க எவனையும் விட்டுறாதடா நீ என்று என்னிடத்திலே சொன்னார். அந்த அளவுக்கு பார்க்கிற பிள்ளைகளை வார்த்தெடுக்கிற, தட்டி கொடுத்து வளர்க்கிற, கருத்தியலாளர்களை வரவேற்கிற ஒரு மாபெரும் ஒரு இயக்கவியலாளரை இழந்திருக்கிறோம் என்பது வருந்தத்தக்க ஒன்றுதான். ஆனாலும் கொள்கையாளர்கள் மறைவாழ்ந்தாலும் அவர்கள் விட்டு சென்ற கொள்கை என்றைக்கும் மறையாது என்பதன் அடிப்படையில் அந்த கொள்கைகளில் என்றைக்கும் நாங்கள் பயணிப்போம்.
ஓவியர் வீரசந்தானம் அவர்கள் பல்வேறு பரிமாணங்களை கொண்ட மனிதராக இருந்தாலும் கூட அவரை ஒரு தமிழ் தேசிய போராளி என்பதில்தான் அவரே தன்னை பெருமையாக கருதி கொண்டார். இந்த இழப்பு தமிழ் தேசிய இனத்திற்கு ஒரு பேரிழப்பு. தஞ்சை பெரிய கோயில் உள்ளவரை ராஜராஜ சோழனுடைய புகழ் எப்படி இந்த மண்ணில் நிலைத்து நிற்குமோ அதுபோல தஞ்சையில் உள்ள முள்ளிவாய்க்கால் முற்றம் இருக்கின்ற வரை ஓவியர் வீரசந்தானத்தினுடைய புகழ் நிலைத்து நிற்கும். ஒரு மனநலம் உடல் நலம் குன்றிய ஒரு துணைவியாரை வைத்துக்கொண்டு எந்த ஆதரவும் இல்லாத போது கூட பல நாட்கள் அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே தங்கி அதனுடைய உருவாக்கத்திற்கு தன்னுடைய படைப்பாற்றலை பயன்படுத்திய ஒரு மகத்தான மனிதர். தமிழர்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் வீரசந்தானத்தினுடைய குரல் அந்த இடத்தில் ஓங்கி ஒலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு போராளியை இழந்திருப்பது மிக வருத்தத்துக்குரியது. ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று மேம்போக்காக சொல்ல முடியாது, அது உண்மை என்று கருதுகிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமையண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுடைய கட்சி பணிக்காக ஒரு பல வெளி மாவட்டங்களில் சுற்றுப்பயணத்தில் இருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக வர முடியாத சூழல் நிலவுகிறது. ஆகவே தன்னுடைய வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் அன்னாரை இழந்து வாடுகின்ற அவர் குடும்பத்தாருக்கு தெரிவிக்க சொன்னார்கள். அதை தெரிவித்து விட்டு வருகிறோம். வீரசந்தானத்துடைய இழப்பு தமிழ் தேசிய இனத்திற்கு ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
எங்கள் அண்ணன் வீரசந்தானம் அவர்கள் சென்னையில் இருக்கின்ற காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து நான் அவரோட பழகியவன். எங்கள் அண்ணன் தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரனை பற்றி நான் கிட்டத்தட்ட பாடல்கள் எழுதும்போது அவற்றை காட்டுவேன். அவர் பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சு, என்ன தம்பி மரபு பாக்களில் இவ்வளவு சிறப்பாக எழுதுகிறாயே என்று. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் விடுதலை குயில்கள் நடத்தி கொண்டபோது விடுதலை குயில்கள் இதில் அண்ணன் சுப. வீரபாண்டியன், நாங்கள் அறிவுமதி அண்ணன், பழனி பாரதி, எங்கள் அண்ணனிடம் காட்டும் பொழுது அவர் என்ன செய்வார், அதற்கு ஒரு கோட்டோவியம் வரைய வேண்டும், தீட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது எங்கள் அண்ணன் தேசிய தலைவரை பற்றி ஒரு கோட்டோவியமாக அண்ணன் வரைந்து வைத்திருந்தார். நான் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னர் தான் அவரிடம் காட்டினேன், என்ன தம்பி பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன் என்று. அந்த கோட்டோவியத்திற்கு அண்ணன் எனக்கு என்னுடைய அந்த அட்டைப்படத்திற்காக வரையப்பட்டதற்கு என்னுடைய உரைவீச்சாக எழுதிய என்னுடைய பால பாவை அதில் பதிவு செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் த எம் தலைவர் சாகவில்லை என்றும் புலி ஓய்வதில்லை என்ற பாடலை தலைவர் தேசிய தலைவர் அவர்கள் இறந்துவிட்டார் என்று உலகம் முழுவதும் மக்கள் துடித்து கொண்டிருந்த பொழுது நான் அந்த பாடலை எழுதி தேனிசை அப்பா பாடினார்கள். அதை பார்த்துவிட்டு அண்ணன் வியந்தார், இந்த சரியான நேரத்தில் இந்த பாடலை எழுதியிருக்கிறாய் தம்பி என்று. தொடர்ந்து அவருடைய ஓவியங்களை நான் இங்கே அடிக்கடி வந்து நான் பாராட்டுவேன்.
ஒரு எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஒரு கோட்டோவியத்தில் ஒரு மாபெரும் சிறப்பாக ஒரு பதிவாக அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாங்கு இவரை போன்று நான் பார்த்ததில்லை. அண்ணனுடைய அந்த தொடர்ந்து அவர் அந்த உணர்வுகளில் ஒரு கோட்டுக்கு வெளியே இல்லாமல் ஒரு கொள்கையினுடைய தடத்திலே நின்று தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒரு விடுதலைக்காக தன்னுடைய ஓவியத்தை மட்டுமல்ல தன்னுடைய உணர்வுகளையும் வெளிப்படுத்தினார். பேராய கட்சியை வேறறுப்போம் என்று ஒரு துண்டறிக்கை போட்டு தமிழ் நிலம் முழுதும் அதை பரப்பினார். அதை திருத்தம் செய்வதற்காக என்னிடம் மெய்ப்பு திருத்தத்துக்காக காட்டினார். ஏதாவது ஒன்றென்றால் என்னை பார்த்து அண்ணன் நேரடியாக பேசுவார். இந்த மாதிரி ஒரு ஒரு கொள்கையாளர். இப்போ ஒரு சிலர் தன்னை தன்னுடைய எந்த அதை தன்னுடைய படைப்புகளை ஒரு கூலிக்காக இல்லாமல் ஒரு இனத்தின் க இனத்திற்காக பயன்படுத்துவார். அவர் அந்த கோட்டோவியங்களை வரைந்து கொடுக்கும் பொழுது கூட அதை அவர் சரியான முறையில் யாரும் கா பணம் கே கே கேட்டதை நான் பார்த்தது இல்லை. எங்கள் கூட நாங்கள் இரண்டு புத்தகத்தை வெளியிட்டோம். அதற்கு அண்ணன் கோட்டோவியத்தை கொடுத்தார். ஒரு முறை நான் சொன்னேன், கட்டாயம் நீங்கள் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்பாக நான் செலுத்தினேன். இந்த மாதிரி ஒரு உணர்வாளரை இந்த இனத்தில் ஒரு இந்த ஓவியர்களிலே தலை சிறந்த ஒரு ஒருவரை நாம் பார்க்கின்றோம். உலகத்தில் இருக்கிற அறிஞர் பெருமக்களை, பிகாசோ போன்றவர்களை எல்லாம் போற்றுகிறோம். ஆனால் நம் இனத்தில் இனத்தின் விடுதலைக்கான உணர்வோடு உணர்வோடு தன் சிறகை விரித்த இந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு சிற்பியாக, அது ஒரு பெரிய படைப்பாளியை நாம் இழந்தது பேரிழப்பாகும் என் இனத்திற்கு என்று நான் பதிவு செய்கிறேன்.